ஹாய் மக்களே, welcome to YouTube channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வெந்தய குழம்பு, நல்ல சின்ன வெங்காயம் பூண்டுலாம் போட்டு எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா தான் சமைச்சாங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு பீன்ஸ் நல்லா முட்டை போட்டு வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு இது ஒரு மாதிரி பெரட்டியிருக்காங்க. தென் இது வந்துட்டு மீன் நல்லா பொரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுவும் வந்துட்டு கீரை, சோப்பு தண்டு கீரை. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து புட்டு. ஓகே, நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்துட்டு போட்டு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். ஓகே, முதல் நம்ம புட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் புட்டு, அப்புறம் பீன்ஸ், அப்புறம் இந்த சோப்பு தண்டு கீரை எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு மீன் எடுத்துக்குவோம். பெரிய துண்டு வந்து என்னோடய வீட்டுக்காருக்கு, நம்ம சின்னதாக எடுத்துக்குவோம். அப்புறம் மீன், அப்புறம் இந்த வெந்தய குழம்பு ஊற்றுவோம். ஓகே, நான் உங்களுக்கு இன்றைக்கி சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கீரை, இதில் கொஞ்சம் முட்டையும் பொரிச்சு வச்சுன்னா சும்மா அப்படி தான் இருக்கும். ஓகே, பசியாக இருக்கிறதுக்கும் அதுக்கும் சாப்பிட சும்மா சூப்பராக இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு எப்படி சொல்லுங்கள். இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு வந்துட்டு செஞ்சு காமிக்கணுன்னா எனக்கு சொல்லுங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், யூடியூப்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுவேன். நானும் இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாண்ட் வாங்கி எங்கள் அம்மா சமைச்சாங்க. என்ன நடந்துச்சுன்னா, என்னோடய ஃபோன் சூடாகி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சேன். ஸோ இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்துக்கு வரேன். இல்லாட்டி நான் அந்த வெந்தய குழம்போட ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன்.
ஓகே, இது பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி உருண்டை பிடிச்சி பாருங்க, இவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கவே. என்ன பிள்ளைங்களாம் சாப்பிடும்போது நான் அப்படி தான் செய்வேன். அவங்களும் சேர்ந்து செய்வாங்க. இங்க பாருங்க. ரொம்ப ருசியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சமைச்சு பார்த்து நிறையா புட்டோட, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் ஏன் புட்டோட இப்படி சாப்பிட்றேன்னு. என்னை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாள் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நானும் சோறு சாப்பிட்டு தான் பழக்கம். இந்த மாதிரி புட்டில் வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஆனால் சோறில் சாப்பிட்றதோட புட்டில் சாப்பிடும் போது அதுவும் இப்படி ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குது. பாய்.